வணக்கம். இப்பதிவில் சுர நோயில் பிறக்கும் துணை நோய்கள் பற்றி காண்போம். சுரமதை கனலதாகும், சுரமதை சீதமாகும், சுரமதை தோடமாகும், சுரமதை சோகையாகும், சுரமதை மேகமாகும், சுரமதை கபமுமாகும், சுரமதை சாரமாகும், சுரமதை தாகமாமே. இப்போது சுரமதை கனலதாகும் அப்படின்னா என்ன சொல்கிறாங்கன்னா, சுரம் வந்து நம்மளை துன்புறுத்துகிற காலத்தில் வந்து நம்மளோட உடல் வன்மையெல்லாம் எப்படி இருக்குன்னா கெட்டு போயிட்டு பித்தம் அதிகரிஞ்சிருக்கும், அதிகமாக இருக்கும். செந்நீர்னால் குருதி, குருதி வந்து குறைஞ்சிருக்கும், நீர்க்கடுப்பு இருக்கும், என்புருக்கி நோய், இந்த மாதிரி வெப்ப நோய்கள்லாம் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது சுரமதி சீதமாகும் அப்படின்னா நம்ம சுரநோய் உள்ள காலத்தில் வந்து பித்தவாதம் அப்படி இல்லைன்னா கபம் இது வந்து அதிகமாக இருக்கும், வெப்பம் வந்து குறைஞ்சி இருக்கும். வாத கப சேர்க்கையால் வந்து நம்மளோட குரல் வந்து கம்முறது, கீழ்களில் வீக்கம் அப்படின்னா ஜாயின்ஸில் வீக்கம் ஏற்படுறது, இந்த மாதிரி சீதள சம்மந்தப்பட்ட நோய்கள்லாம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. சுரமதே தோடமாகும் அப்படின்னா நம்ம சுரநோய் ஏற்பட்ட காலத்தில் வந்து சுரம் விட்டு விட்டு உடனேயும் அபத்திய பதார்த்தங்களையும் இந்த செயல்களையும் அனுசரிச்சாதான் ரசத்தாது முதல் சுக்கில தாது வரைக்கும் ஈராக ஏழு உடற்தாதுக்களிலும் ஏதேனும் அல்லது பல தாதுக்களை பற்றின தோடங்கள் வந்து உண்டாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை தான் வந்து சப்ததோடம், சன்னிபாதம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக சுரமதை சோகையாகும். இதில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வலி சுரம், மாறல் சுரம், குளிர் சுரம், தாது கத சுரம், இந்த இதெல்லாம் வந்து நீடிச்சு நின்றுச்சு அப்படின்னா அழல் மீறி நம்மளோட குருதி வந்து வற்றி போயிடும், அப்புறம் நீர்த்தும் போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் பாண்டு, சோகை, காமாலை, கல்லீரல் மலர்ச்சி, மண்ணீரல் மலர்ச்சி இந்த மாதிரி நோய்கள்லாம் வந்து வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக சுரமதே மேகமாகும். இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பித்தசுரம், வெஞ்சுரம், உட்சுரம், என்புசுரம், வரட்சுரம், வேனற்சுரம், விடாசுரம், அம்மை சுரம் இந்த மாதிரியான சுரங்கள் எல்லாம் உண்டாகி அதிக வெப்பத்தினாலும் அகால போசனம், அற்ப உண்டி, அப்புறம் அளவுக்கு மீறின உழைப்பு, தகாத நடத்தை இதால் உண்டாகக்கூடிய அதி வெப்பத்தினாலும் மேக நோய்கள் வந்து பிறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக சுரமதே கபமுமாகும். இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா கபசுரம், கபவாத சுரம், இருமல் சுரம், வறட்சி சுரம் இந்த சுரங்களினால் குருதி குறைஞ்சி நுரையீரல் வந்து வெப்பமடையும். அதனால அதோட வன்மையும் செயலும் கெட்டு கோழையை வந்து வெளிப்படுத்தாமல் கபாசயத்தில் வந்து தங்கி அயநோய்களான இருமல், ஈழை, இளைப்பு இந்த மாதிரியான நோய்களை வந்து பிறப்பித்து நம்மளை நம்மளோட உடலை வந்து வற்ற செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்ததாக சுரமதே அதிசாரமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. சுரமதே அதிசாரம் அப்படின்னா இதில் என்ன சொல்கிறாங்க? வலிசுரம், கழிச்சல் சுரம், வலி அயசுரம், மாறல் சுரம். இந்த சுரங்கள் எல்லாம் நாள்பட்டு இருக்கும்போது நம்மளோட உடல் வன்மை வந்து கெட்டு போயிட்டு தேகம் வந்து சுட்கித்து சுரம் வந்து போயிட்டதுக்கு அப்புறமும் உண்ணக்கூடிய உணவு வந்து செரிக்கும் சக்தி வந்து கெட்டு போயிட்டு மூலத்தின் வா மூலத்தில் வந்து வாயு தங்கி பெருங்கழிச்சல் என்னும் அதிசார நோயை வந்து உண்டு பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சுரமதை தாகமாகும். இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பித்தசுரம், பித்தவாத சுரம், விடாத சுரம், சாரர் சுரம், செங்கரை சுரம் இதெல்லாம் வந்து நீடிச்சு நிற்கும். அது மட்டும் இல்லாமல் ஏழு உடற்தாதுகளுக்கு வந்து வன்ம குன்றி நாவு, கண்டம், தாடை, நரம்பு இது எல்லாமே வந்து வெப்பம் உண்டாகி நீர் வேட்கையை வந்து அதிகப்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த பாடல். சுரமதை வறட்சியாகும், சுரமதை இரத்தமாகும், சுரமதை சீழுமாகும், சுரமதை மஜ்ஜையாகும், சுரமதை கணையதாகும், சுரமதை இருமலாகும், சுரமதை க்ஷயமதாகும், சுரமதை பொருமலாமே. சுரமதை வறட்சியாகும் அப்படின்னா என்னென்னா வெஞ்சுரம், உட்சுரம், வறட்சுரம், மருந்து வேகற்சுரம், செங்கரை சுரம் இந்த சுரல் இந்த சுரங்கள் எல்லாமே நீங்கின பிறகு சுர வேகங்களை தணிக்கக்கூடிய மருந்துகள் வந்து உண்ணாத இருக்கும் அப்படின்னா அந்த வெப்பம் வந்து ஏழு உடற்தாதுகளிலுமே பரவி அதை வந்து வாட்டி உலர்த்தி விடும். அதுக்கப்புறம் குருதி வந்து வளரும், வறளும் அப்படின்னா வறண்டு போயிருக்கும். இது மூலமாக தான் சோபை, என்புச்சத்து குறைவதால் வந்து என்புருக்கி நோய் இந்த மாதிரியெல்லாம் உண்டாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நோயினனுக்கு வந்து மரண அவஸ்தைக்கு வந்து உட்படுத்திடும் அப்படின்னு சொல்கிறாங்க. சுரமதை ரத்தம் அல்லது சுரமதை பித்தம். இதில் என்ன சொல்கிறாங்கன்னா அழல் சுரம், அழல் அயசுரம். இதில் வந்து பெரும்பாலும் ரத்தத்தை வந்து எந்த வழியில் வேணாலும் வெளிப்படுத்தும். இந்த நோயை தான் என்ன சொல்கிறாங்கன்னா ரத்த பித்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் குருதி அழல் நோய் வந்து திரும்பவும் இரத்த காசம், இளைப்பு இந்த மாதிரியான நோய்களையும் உண்டாக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சுரமதி சீலுமாகும். இதில் என்ன சொல்கிறாங்க? மாந்த சுரத்தில் வந்து உணவு வந்து என்ன பண்ணும்? செரிக்காது, ஆமதோடம் வந்து உண்டாகும். ரசத்தாது முதல் மற்றைய தாதுகளையும் வந்து என்ன பண்ணும்? கேடடைய செஞ்சிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதன் காரணமாக விப்புறுதி போன்ற சீலுடன் கூடிய கட்டிகள், பிளவைகள் இந்த மாதிரி எல்லாமே உண்டாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக சுரமதி மஜ்ஜையாகும்.
இதில் என்ன சொல்கிறாங்கன்னா வரட்சுரம், காமச்சுரம், இருமல் சுரம், கபசுரம் இந்த மாதிரியான சுரங்கள் வந்து என்பு, மூளை இது எல்லாத்துலேயும் வந்து வெப்பத்தை அதிகரித்து கொழுப்பு தாதுவை வந்து குறைக்கும், உடல் வந்து வற்றும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக சுரமதி கணையதாகும். இதில் என்ன சொல்கிறாங்க, அதாவது பன்னிரெண்டு வயதுக்குட்பட்ட குழந்தைகளில் என்பு சுரம், பித்த சுரம், மாந்த சுரம் இதெல்லாம் தோன்றி குழந்தைகளுக்கு வந்து துன்புறுத்தும். அதே மாதிரி இதை விரைவில் வந்து குணப்படுத்த முடியல அப்படின்னா கணைய நோயை வந்து பிறப்பிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக சுரமதை இருமலாகும். இதில் என்ன சொல்கிறாங்க, கபசுரம், கபவாத சுரம், என்பு சுரம், உட்சுரம் இந்த சுரங்கள் எல்லாமே வந்து நீங்குற தருவாயில் கபாசயத்தில் வந்து என்ன நடக்கும்னா வெப்பம் அதிகமாகும். அப்படி வெப்பம் அதிகமாகும் போது இருமல் நோயை வந்து உண்டுபடுத்திடும். மருந்தோட வேகத்தாலும் வந்து இருமல் உண்டாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக சுரமதே க்ஷயமாகும். இதில் என்ன சொல்கிறாங்க, கபசுரம், சுரம், என்பு சுரம், உட்சுரம் இதில் ஏதேனும் அப்படி இல்லை அப்படின்னா வரட்சுரம், கட்டி சுரம் இதில் ஏதாச்சும் உண்டாச்சு அப்படின்னா சுரம் தணிஞ்சதுக்கப்புறம் இதோட வேகம் வந்து தணிஞ்சிருக்கு அப்படின்னா குருதியை கெடுத்து, அதாவது தணிஞ்சிருக்குன்னா தணியாமல் இருக்குது, அதோட வேகம் வந்து தணியாமல் இருக்குது, குருதியை கெடுத்து உடலை வந்து இலக செய்து இளைப்பு நோயாகிய சயத்தை வந்து வரவழைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக சுரமதே பொறுமலாகும். இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா நாட்பட்ட சுரங்களால் வந்து ஒருத்தர் துன் துன்பப்பட்டவர்களுக்கு உணவை செரிக்கக்கூடிய சடராக்கினியை வந்து கேடடையும் கேடடைஞ்சிரும். அது மட்டும் இல்லாமல் வலி, அழல் இந்த குற்றங்களையுமே வந்து கெடுத்து கீழ் நோக்குங்கால், மேல் நோக்குங்கால், நடுக்கால் இதோட தொழிலையும் வந்து குன்றி, அதாவது குறுக செய்து வயிற்றில் வாயு மிகுந்து வயிற்றுல வந்து வாயுவை மிகுத செய்து வயிற்று பொறுமல் அப்படிங்கிற நோயை வந்து விளைவிக்கும். அடுத்ததாக சுரமதை சூளையாகும், சுரமதை சொரியதாகும், சுரமதை விரணமாகும், சுரமதை பித்தமாகும், சுரமதை வாதமாகும், சுரமதை வாயுமாகும், சுரமதை ஈழையாகும், சுரமதை இழுப்புமாமே. இதற்கான பொருள் பார்க்கலாம். சுரமதை சூளையாகும். இந்த லைன் மூலமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வாத கப சுரங்களில் வந்து குருதி கெட்டு சந்திகளில் வந்து நீர் தங்கி கலங்கும், கலங்குறதுனாலையும் இந்த முட்டிக்கல்ல வந்து முட்டி இந்த ஜாயின்ஸை தான் சொல்கிறாங்க, கீழ்கள்னால் ஜாயின்ஸ், இந்த முட்டியில் வந்து சூழ்ந்தால் குத்துவது போன்ற வலியை வந்து உண்டாக்கும். இதை தான் வந்து சூளை நோய் அப்படின்னு சொல்கிறாங்க, ப்ரிக்லிங் பெயின் அப்படின்னு சொல்லலாம். சுரமதே சுரியதாகும் அப்படின்னா தினசுரம், விட்டு வரும் சுரம், இரண்டு நாள் முதல் முதல் பட்சம் வரையிலும் மாறி மாறி வருகின்ற மாறல் சுரம், அப்புறம் வாத கபம் பித்த கபம் மிகுதியால் வரக்கூடியது, அது வரது மூலமாக உணவை செரிப்பிக்க முடியாமல் இருக்கிறது, ரத்தம் கெட்டு போதல், அப்புறம் வன்மை குறைதல், சருமம் வந்து வெப்பமடைஞ்சு சொறியை வந்து உண்டாக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக சுரமதி விரணமாகும். இதில் என்ன சொல்கிறாங்க? வாதசுரம், வாத கபசுரம், மண்ணுளி பாம்பு, மண்ணில் இருக்கக்கூடிய பாம்பு, வண்டுகள், விடப்புழுக்கள் இதோட கடியில் உண்டாகக்கூடிய சுரங்கள் வந்து தணிந்த பிறகும் சொறி, சிரங்கு, கொப்புளம், புண், புரைகள் இதெல்லாம் வந்து உண்டாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நாள்பட்ட சுரங்களில் வந்து நோயினை நீடித்து படுக்கையில் இருக்கும்போது படுக்கையில் வந்து அழுத்துறதுனாலையும், அவங்க நீடித்து அந்த படுக்கையிலே இருக்காங்க அப்படின்னா அவங்க படுத்துட்டு இருக்கக்கூடிய அந்த அழுத்தத்தின் மூலமாகவும் கொப்புளம், புண் உண்டாவதும் ஒரு காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக சுரமதை பித்தமாகும். இதில் என்ன சொல்கிறாங்க? பித்தசுரம், பித்த வெறிசுரம், பித்தவாத சுரம், உள்ள சுரம் இதெல்லாம் நீடித்திருந்து அப்பால் சுரம் நொங்கிய சுரம் வந்து நீங்கினதுக்கு அப்புறமும் நோயோட வன்மையால் அறிவு கலங்கிய பைத்திய ரோகம் வந்து உண்டாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக சுரமதை வாதமாகும், சுரமதை வாயுமாகும். இது ரெண்டுத்துக்கும் வந்து சேர்த்து சொல்லியிருக்காங்க. என்னென்ன அப்படின்னா சீதசுரம், கபவாத சுரம். இதில் வந்து கபத்தை போக்கக்கூடிய மருந்துகளோட வேகம் வந்து பலப்பட்டுச்சு அப்படின்னா கபத்தை தணிச்சு வாத விருத்தி அடைய செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த காலகட்டத்தில் வந்து மலமும் சலமும் கட்டுப்பட்டு வாத ரோகத்தையும் குடல் வாயு விருத்தியையும் வந்து உண்டாக்கிடும். அதனால தான் வந்து வாதமும் வாயுமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக சுரமதி ஈழையாகும். இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா கபசுரம், கபவாத சுரம் இதில் வந்து வாதத்தினோட த வன்மை வந்து குறைஞ்சி கபாசயத்தில் சேரக்கூடிய கபத்தோட வெளியில் வந்து துப்ப முடியாமல் போவதால், அந்த துப்ப முடியாமல் போகிறது மூலமாக அந்த ஸ்தானத்தில் வந்து கபம் நிறைஞ்சி இருக்கும், மூச்சு விடவும் இழுக்கவும் ஒட்டாமல் தடைப்பட்டு ஈழை நோயை வந்து உண்டாக்கிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஈழை அப்படிங்கிறது என்ன சொல்கிறாங்கன்னா கபம், கோழை, இரைப்பு நோய் இதெல்லாம் வச்சு சொல்கிறாங்க. இதுதான் சுவாச மூட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக சுரமதை இழுப்புமாகும். இதில் என்ன சொல்கிறாங்கன்னா மேலே சொன்ன எல்லா சுரங்களையும் வந்து அனுசரித்து கபமும் மலக்கட்டும் அப்புறம் ஏக காலத்துக்கு ஒருங்கே சேர்ந்து தோன்றி இழுப்பு ரோகம் உண்டாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஈழையை காட்டிலும் சற்று அதிகமான சிரமம் வந்து இழுப்பு நோயில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் இரைப்பு நோய் அப்படின்னு சொல்கிறாங்க. Thank you.